ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த கதிரேசன் இருக்கார் இல்லையா, அவருக்கு சரியான வாய்க்கொழுப்பு அதிகங்க. ஏன்னா எப்போ பார்த்தாலும் யாராச்சும் ஒன்று ஏதாவது வம்பிழுக்கிறதே வேலை. இந்த ராஜேஸ்வரிக்கு தான் இது கை வந்த கலையாச்சுன்னு பார்த்தா இந்த கதிரேசனுக்கு அதுக்கு மேலே இருக்குது. எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒன்று நோண்டிக்கினே இருக்கிறது. இந்த எறும்பு புத்துக்குள்ளே கையை விட்டு நோண்டினே இருப்பாங்களே அந்த மாதிரி. ஆனால் என்னைக்கு இருந்தாலும் அந்த எறும்பு வந்துக்கிட்டு அவன் கையை பிடிச்சி கதறி கொதறி வச்சிரும் அப்படின்றது தெரியாமல் அதில் ஒரு சிலர் கையை விட்டு ஆட்டின்னு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இந்த கிழட்டும் அப்படி பண்ணி நிற்குது. இதுக்கு வந்து சரியான ஆப்பு வைக்க போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் தான். விஜய்க்கு சரியான நேரம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கிழவனை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாரு. என்ன பண்ணுறது, வயசான ஆளாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கொஞ்சம் ஓவராக தான் போயிட்டுருக்கான். சரி, இருந்தாலும் கொஞ்ச நாளைக்கு விட்டு வைப்போம், ஏன்னா நம்ம குழந்தை இருக்குது, நம்ம குழந்தைக்கு தாத்தான்னு ஒருத்தர் இல்லாமல் போயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கிழவன் ஆட்டம் அதிகமாக தான் இருக்குது, பார்த்துக்கலாம் கொஞ்ச நாளைக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு இவரும் கொஞ்சம் பொறுமையாக போயிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு நாள் ஃபோனை பண்ணி, என்ன விஜய் சந்தோஷமாக இருக்க போல், இன்னும் கொஞ்ச நாள் தான், இன்னும் கொஞ்சமே நாள் தான், கொஞ்சம் நாள் கூட இல்லை, கொஞ்சம் நேரம், ஏன்னா உனக்கு அழிவு காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, அது எப்போவோ ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆனால் ஏன் அதை இப்போ சொல்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீ வந்து நம்ம அழிய போகிறோம் அப்படின்றது தெரியாமையே நீ வாழ்கிறத பற்றியா, அதுதான் எனக்கு ரொம்ப காமெடியாக இருக்குது. அதனால் அதெல்லாம் ஞாபகப்படுத்தணும் இல்லையா, அதுக்காக தான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கேன். நீ வந்து கொஞ்சம் நேரம் பொறு, உனக்கு நல்ல செய்தியெல்லாம் தேடி தேடி வரப்போகுது. ஒரு பக்கம் உன் பொண்டாட்டி இருந்துக்கிட்டு உன்னை டைவர்ஸ் பண்ணிவிட்டு அவள் பாட்டுக்கு ஒரு பக்கம் போயிடுவா, இன்னொரு பக்கம் உன் குழந்த உங்ககிட்ட இருக்கவே போகிறதில்ல, உன்கிட்ட இருந்த சேஃபே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உன் குழந்தைய தூக்கி என்கிட்ட கொடுத்துருப்பாங்க. அதாவது என் பேத்தியை, உன் குழந்தைன்னு சொல்கிறது தப்பு இல்லை, அதனால் என் பேத்தியை வந்து நான் கூப்பிட்டு போய் மகாராணி மாதிரி வச்சு பார்த்துக்க போகிறேன். இந்த மாதிரி அஞ்சுக்கு பத்துக்கும் அலைய விட்டு அவளை வந்து சோத்துக்கு சிங்கி அடிக்க வைக்கவெல்லாம் நினைக்க அப்படின்லாம் நினைக்கவே நினைக்காத. ஏன்னா நீ பண்ணுற மாதிரியெல்லாம் என் பேத்தியை நான் கொடுமையும் பண்ண மாட்டேன், அவளுக்கு சாப்பாடு சோறு தண்ணி இல்லாமல் அவளை காக்கவும் விட மாட்டேன். எப்போவுமே என் பேத்தி மேலே எனக்கு தனி மரியாதை உண்டு. என்ன ஒன்று, அந்த சின்ன குழந்தைக்கு யார் கூட இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் அந்த குழந்தை ஒரு தப்பு பண்ணிடுச்சு, அதுக்காக நான் விட்டுறலாம் மாட்டேன், என் பேத்தியை சந்தோஷமாக பார்த்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்ட கதை விடாத கதைன்னு சொல்லிட்டு எல்லா கதையும் சொல்லின்னுக்கிறார் இந்த கதிரேசன். என்ன சொல்கிற நீ, நீ சொல்கிற எதுவுமே எனக்கு புரியல, உன் வாய் அதிகமாகிடுச்சு, எதுக்காக இப்படிலாம் பேசினுக்கிற, என்னதான் ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்ல, நான் ஒன்றும் பொய் சொல்லப்பா, எல்லாமே உண்மைதான், எல்லாமே உண்மைதான், நீ தான் எதுவுமே தெரியாத ஒரு மனக்கோட்டை கட்டின்னுக்கிற, நம்ம நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீ நல்லா வேணாரு நாசமான போ, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, எனக்கு தேவை என் பேத்தி, என் பேத்தி என்கிட்ட வந்துட்டான்னு வச்சுக்கோயேன், அதுக்கப்புறம் அந்த உலகத்தில் இருக்க எல்லா செல்வமும் என்கிட்ட வந்து சேர்ந்த மாதிரி அந்த அளவுக்கு நான் சந்தோஷப்படுவேன். அந்த சந்தோஷமான நாளுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்காக உன்னை வந்து நிம்மதியாக விடுவேன் மட்டும் தயவு செஞ்சு நினச்சாத, அது என்றைக்குமே நடக்காது. ஏன்னா உன் பேத்திக்காக தான் இன்னும் உயிரோடய விட்டு வச்சுருக்கேன். அவள் மட்டும் ஊன்னு சொல்லிட்டும் உன்னை அந்த செகண்ட்லேயே தூக்கி சாப்பிட்ற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் வளரி தள்ளிட்டாரு நம்ம கதிரேசர். அதுக்கப்புறம் என்ன, இது உண்மையாக இருக்குமா பொய்யா இருக்குமான்னு சொல்லிட்டு தெரியாமல் பைத்தியம் முடிச்ச மாதிரி சுற்றிங்கிறார். அதுக்கப்புறம் இதுதான் காரணமாக இருக்குமோ, நம்ம மல்லி கொஞ்ச நாளாவே நம்மக்கிட்ட சரியாக பேசலை, சரியாக தூங்கலை, சரியாக விளையாடுறது, எந்த இதுவுமே ஆக்டிவிட்டுமே காட்டல, அதுக்கு காரணம் இதாக தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு டீப்பாக வாட்ச் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் வெண்பா போய் மல்லிமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டோன்னே, என்ன எதுக்காக சும்மா சும்மா என்னை கூப்பிட்டே இருக்கிற, நானா எப்பவும் கூடவே இருப்பேன், உன் வேலை எல்லாத்தையுமே நீயே செஞ்சுக்கோ, சும்மா சும்மா என்னை கூப்பிட்ற வேலையும் வச்சுக்காத சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக பேசி விட்டுறாங்க. என்னது இது, நம்ம வெண்பா கிட்ட என்றைக்குமே எந்த அளவுக்கு கோவமாக பேச மாட்டா, இப்படியெல்லாம் பேசுறாளே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே டென்ஷனாக இருக்குது. இன்னொரு பக்கம் வா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கேட்க, நீங்கள் என்ன எப்போ என் கூடவே சாப்பிட போகிறீங்களா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இன்னும் கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாரும் உங்கள் வேலையை பார்த்துட்டு நீங்கள் போக வேண்டியதுதான், அதுக்காக என்னை எந்த நேரமும் எதிர்பார்த்துட்டே இருக்காதீங்க, போய் நீங்கள் சாப்பிடுங்க, நான் தனியாக சாப்பிட பழகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. ஓஹோ, இந்த கதிரேசன் சொன்னது எல்லாமே உண்மைதான் போல, மல்லி இப்படியெல்லாம் பேசுகிறான்னா அவள் டைவர்ஸ் கொடுத்துட்டான்னு தான் அர்த்தம், இதெல்லாம் செஞ்சுட்டும் ஏன் அவள் தெரியாத மாதிரி நடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அது எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்குது. விஜயும் மல்லியும் பிரியணும், அதனால அவள் சந்தோஷப்படுவா வெண்பா, அதுக்காக தான் இவன் வந்து இது பண்ணிட்டு இருக்கா. என்னதான் இருந்தாலும் அம்மா கூட இல்லைனாலும் இந்த வெண்பா குழந்தை இருக்கு இல்லையா, அவள் வந்து விஜய் கூட இருந்தாலே சந்தோஷமாக தான் இருக்கா, அந்த சந்தோஷம் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் நினைக்கல. நமக்குன்னு ஒரு அம்மா இருந்தால் தான் நம்மளுடைய குடும்பம் வந்து விருத்தியாகும், அதுவும் இல்லாமல் நம்மளுடைய சந்தோஷமும் பெருகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன குழந்தை நினைக்குது. ஆனால் அந்த மல்லிக்கு அது சுத்தமாக புரியல. யார் யாரோ ஒரு சில பேர் பேச்சை கேட்டுக்கிட்டு அவள் இஷ்டத்துக்கு ஆடிட்டு இருக்கா. அதனால அந்த குழந்தை எவ்வளோ வேதனைப்படும் அப்படின்றத பற்றி அவ ஒரு நிமிஷம் கூட நினச்சி கூட பார்க்கல. ஏன் தான் இப்படி இருக்கீங்களோ மல்லி, அந்த ராஜேஸ்வரி எல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு அவளுக்காக விஜயை வந்து தூக்கி போட்டீங்க, இனிமேல் உங்கள் வாழ்க்கையை என்ன பண்ண போறீங்க சொல்லுங்கள். நம்ம வாழ்க்கையில் பண்ணுற சின்ன சின்ன தப்புனால பின்னாடி நடக்க போகிற பெரிய விளைவுகளை நம்ம சந்திக்க நேரிடும். அது இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காச்சும் கண்டிப்பாக நம்ம அதை பார்த்து தான் ஆகணும். அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யம் நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.